அது எப்படியும் சொல்லலாம், தமிழ் மக்கள் வந்து ரொம்ப இலகுன மனசுடையவங்க, ரொம்ப ஆராய மாட்டாங்க. ஒரு ஒரு குட்டி காமெடி சொன்னாலே நல்லா சிரிப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் நல்ல காமெடின்னு நினச்சிட்டு நாங்கள் அடுத்தடுத்து பண்ண ஆரம்பிக்கிறோம். நம்ம மக்கள் அப்படிதான், ரொம்ப ஓகே நல்லா பண்ணுறப்பா அப்படின்னு சிரிச்சிருவாங்க, அவ்வளோதான். அண்ட் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், எல்லாரையும் சிரிக்க வைக்கிறத விட சந்தோஷமான விஷயம் எதுவும் இல்லை. அதை நான் ஒரு பெருமையான விஷயமாவோ இல்லை நான் ஒரு வேலையாக பார்க்கணும்னு நினச்சதே இல்லை. நான் ஒரு ஸ்டேஜில் ஏறும்போது ஒரு ஆயிரம் பேர் சிரிக்கிறாங்கன்னா அன்னைக்கு நைட் வந்து நான் நிறைய ஃபர்ஸ்ட் மிமிக்ரி ஷோஸ் பண்ணும்போதெல்லாம் நான் வாங்குற சம்பளத்தை பற்றி கவலைப்பட்டதே இல்லை. ஒரு ஆயிரம் பேர் கை தட்டுறாங்க சிரிக்கிறாங்கன்னு போது அன்னைக்கு நைட் நிறைய நாள் சாப்பிடாம சந்தோஷமாலாம் தூங்கியிருக்கேன் நான். ஸோ சிரிக்க வைக்கணும், ரசிக்க வைக்கணும், சந்தோஷப்படுத்தணும், அவ்வளோதான். நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு எல்லாரும் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பெரிய ஸ்டேஜ், அவ்வளோ பெரிய ஸ்க்ரீன், என்னை நம்பி இவ்வளோ க்ரோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஓகே, அதில் எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியும்னா அது என்ன மாதிரி பண்ணி பண்ணிகிட்டே இருக்கணுன்றது தான் ஆசையாக இருக்குது.